Hello world for ever. நம்ம உடம்புல மெக்னீசியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தாது உப்பு வந்து நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தாது உப்பு. ஸோ கால்சியம், பாஸ்பரஸ், சல்பர் இந்த மாதிரி நிறைய தாது உப்புகள் வந்து தேவை அப்படின்னு சொல்லி நம்ம பேசியிருப்போம். நம்ம உடம்பு என்னதான் பயாலஜிக்கல் சிஸ்டமாக வேலை செஞ்சாலுமே கெமிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய நிறைய வகையான அந்த தாது பொருட்கள் படிப்போம் பார்த்தீங்களா, இந்த தாது உப்புகள்னு சொல்லி மினரல்ஸ், விட்டமின்ஸ், ஸோ அது எல்லாமே நம்ம பாடிக்கு வந்து தேவை. நம்ம கால்சியம், பாஸ்பரஸ் எந்த அளவுக்கு எலும்புக்கு முக்கியமோ அதே போல் மெக்னீசியம் அப்படின்னு சொல்லக்கூடிய தாது உப்புமே வந்து நம்ம உடம்புக்கு முக்கியம். இந்த மெக்னீசியம் வந்து குறைஞ்சிச்சுன்னா என்ன நடக்கும், இந்த மெக்னீசியம் எதுக்கு தேவைப்படுது, மெக்னீசியம் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். Anyway, I am Pandi, Pandi statement. So இந்த மெக்னீசியம் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பட் இது வந்து ஒரு தாது உப்பு. ஸோ இது வந்து எதுக்கு நம்ம உடம்புல என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு சம் இன்சுலின், அதாவது குளுக்கோஸை செரிமானம் பண்ணுறதுக்கு அந்த இன்சுலின் வந்து தேவைப்படுது. ஸோ அதுக்கு கூட இந்த மெக்னீசியம் வந்து தேவைப்படுது. ஹார்ட்டை வந்து பம்ப் பண்ணுறதுக்கு, அதாவது இதயத்தை வந்து துடி துடிக்கிறதுக்கு, இதயம் வந்து துடிச்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு இந்த மெக்னீசியம் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இது. ஸோ நர்வ் சிஸ்டம், நம்மளுடைய நரம்பு மண்டலம் பிரெயின்லேருந்து நல்லா செயல்படணும்னா இந்த மெக்னீசியம் வந்து தேவை. நம்மளுடைய மசில்ஸ், அதாவது தசைகள்லாம் நல்லா சுருங்கி விரி விரிகிறதுக்கு வந்து இந்த மெக்னீசியம் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான அத்தியாவசியமான ஒரு தாது உப்பு தான் இந்த மெக்னீசியம். ஸோ இந்த மெக்னீசியம் நிறைய பேருக்கு வந்து, அதாவது எந்த மாதிரி நோய்கள் இருக்கவங்களுக்குலாம் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வலிப்பு நோய் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த மெக்னீசியம் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மெக்னீசியம் வந்து எதில் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரெகுலராக சாப்பிடக்கூடிய இந்த வாழைப்பழம் இருக்குது பார்த்தீங்களா, பனானா. ஸோ அந்த வாழைப்பழத்தில் நல்ல மெக்னீசியம் வந்து இருக்குது. ஸோ அதை எடுத்துக்கலாம். ஸோ அது போக கீரைகள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அது போக நிறைய நட்ஸ் வகைகள் இருக்குது பார்த்தீங்களா, பாதாம், பிஸ்தா, முந்திரி, கடலை பருப்பு. ஸோ இதுல எல்லாம் மெக்னீசியம் கண்டென்ட் வந்து அதிகமாகவே இருக்குது. ஸோ அதை நம்ம ரெகுலராக எடுத்துக்கிறது மூலியமாக நமக்கு தேவையான மெக்னீசியம் கண்டென்ட்டை நம்மளே வந்து நல்ல ஆரோக்கியமாக வந்து வாழலாம். ஸோ இதான் ஒரு முக்கியமான கருத்து. ஸோ இதில் வந்து இந்த நட்ஸ் வகைகள் வந்து நம்ம சாப்பிட்ற மூலியமாக, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாதாம்லாம் வந்து ஊற வச்சு சாப்பிட்ற மூலியமாக மெக்னீசியம் கண்டென்ட் வந்து நம்ம உடம்புக்கு வந்து நேரடியாக நல்லாவே வந்து கிடைக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ கீரைகள் வாங்கி இப்போ ஒரு கட்டு கீரையை வாங்கி ஒரே ஆள் சாப்பிடும் போது தான் அதில் வந்து மெக்னீசியம் கண்டென்ட் வந்து அதிகமாக கிடைக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் நமக்கு ரெகுலராக சீப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள், பத்து ரூபாய் கேட்டாலும் கிடைக்கும். ஸோ அப்படிப்பட்ட உணவுப் பொருட்களை நம்ம வாங்கி சாப்பிட்றது மூலியமாக இந்த மெக்னீசியம் அப்படின்னு சொல்லக்கூடிய தாது உப்புகளை வந்து நம்ம வந்து பயன்பெறலாம். ஸோ இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தாது உப்பு தான் இந்த மெக்னீசியம். ஸோ அது போக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எலும்புகளுக்கும் எலும்புல உள்ள தசைகளுக்குமே இந்த மெக்னீசியம் வந்து நல்ல துணை புரியுது துணை புரியுது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா வந்து நம்ம கால்சியம் அப்படின்னு மட்டும்தான் நம்ம பேசணும். ஸோ கால்சியத்தை விட பாஸ்பரஸும் ரொம்ப முக்கியமானது நம்மளோட எலும்புகளுக்கு. ஸோ இது வந்து நம்ம பால், முட்டை, ஸோ இதில் தான் கிடைக்குது அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிக்கணும். ஸோ அது போக நிறைய உணவுப் பொருட்கள்லேருந்து இந்த மெக்னீசியம் சரி, கால்சியம், பாஸ்பரஸ் எல்லாமே வந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களை மேக்ஸிமம் கிடைக்குது. ஸோ அது போக புரோட்டீன் சத்து நிறைந்த உணவுப் பொருட்களை வந்து நம்ம அதிகமாக வந்து உணவுப் பொருட்களை சேர்க்கறது மூலியமாக நமக்கு நிறைய வகையான பெனிஃபிட்ஸ் வந்து நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இந்த புரோட்டீன் கண்டென்ட் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இது ரிலேட்டான ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். Okay, bye.